வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பின்பற்ற வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு ராசியில பார்த்தீங்கன்னா மூணாவதாக அமைந்திருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, உங்க ராசி அதிபதியாக புதன் பகவான் அமைந்திருக்காரு. புதனின் ராசி என்பதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்தவங்களுக்கு அறிவாற்றல், கணித திறனும் அதிக அளவுல இருக்குங்க. இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விடயங்கள்ல யோகத்தை பெற்றவங்க தாங்க நீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த திறமையாலே வாழ்க்கையில உயர்வான நிலையை பெற போறீங்க. மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்கள்னு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில தனவாக்கு குருன்னு, தைரிய வீரியஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனு புதன்னு, பாக்கியஸ்தானத்துல சனி ராகுன்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி தரும் விதத்தில் அமையும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் நல்லபடி அமையும். வழக்குகளா சாதகமான போக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்தீங்கன்னா தோய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர் உங்களுக்கு கிடைக்குங்க. லாபமும் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா செயல்திறன் அதிகரிக்குங்க. மேல் அதிகாரியுடைய பாராட்டும் பதவி உயர்வு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா புதிய வேலை தேடுபவர்களாக இருந்தீங்கன்னா சாதகமான பலனை பெறுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை உங்களுக்கு ஏற்படுங்க. உறவினர்கள் வருகையும் அவங்களால நன்மை தான் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடிய போகுது. வீடு வாகனம் வாங்குவது இல்லைன்னா புதுப்பித்தல் பணிகளை இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா செய்தீங்கன்னா நல்லபடியாக முடியும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை இனி நீங்கிடும். பாடங்களை படிப்பதில் மட்டும் வேகம் காட்டுவீங்க. பாராட்டு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் குடும்பத்துல உறவினர் வருகை இருக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகள் முன்னேற்றத்துல அக்கறை காட்டணும். தந்தையின் உடல் நலன கவனம் தேவை. ஆடை ஆவணங்களை வாங்கி மகிழ்வீங்க. எடுத்த காரியமும் நல்லபடியாக முடியுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை குறைய போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனமாக அமையும். உடனிருப்பவருடைய ஆலோசனை காரியங்களை முன்னெடுப்பது உங்க வெற்றிக்கு தடை வராமல் இருக்கும். அரசியல் இருந்தீங்கன்னா சாதகமான ஒரு காலமாக இது அமையும். புத்தி கூர்மையோடு செயல்பட்டு ஆராய்ந்து செய்வதுதான் நல்லதுங்க. மேலிடத்துல உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதம் வரலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல பொறுமையாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. ஆசிரியர்களினுடைய ஆலோசனை உங்களுக்கு கூடுதல் மதிப்பெண்ணை பெற உதவியாக அமையும். வாழ்வுல வளம் பெறக்கூடிய நேரமாக அமைய போகுது. குடும்ப ஒற்றுமை உண்டாகும். தொலைநோக்கு சிந்தனையோடு புதிய கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பாங்க. நீங்க எடுத்த காரியத்தை நிதானமாக செய்து முடிப்பீங்க. எதையும் சாதிக்கக்கூடிய திறமை இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாகும். மேலும் உங்க ராசி லக்னத்துக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையாக அமைந்திருக்கு. ராசி அதிபதியும் புதன் சுக்கிரனோடு இணைய போறாரு. கிட்டத்தட்ட மாதம் முழுவதுமே உங்களுக்கு புதன் நல்ல நிலையில தான் இருப்பாரு. சுப கிரகமான சுக்கிரனோடு இணைந்து இருப்பதால கூடுதல் நற்பலங்களை தரப்போறாருங்க. லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு கிடைப்பதால சொந்த வீடு, நிலம், ஆடை, ஆபரணம்னு உள்ளிட்ட சொத்துக்களுடைய சேர்க்கை இருக்கும். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வமோ குலதெய்வத்தினுடைய அதிபதினு சொல்வதால இந்த நேரத்தை அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் இருக்குங்க. மேலும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு நிச்சயம் உண்டு. சீரான பணப்புழக்கத்தால பொருளாதாரம் ஏற்றமடைய போகுது. கடந்த காலங்களை இழந்த பெயர், புகழ், அந்தஸ்து, பண, சொத்துன்னு எல்லாத்தையும் நீங்க மீட்டெடுக்கக்கூடிய மாதமாக இது அமைந்திருக்கு. இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகி மனதில் நி நினைத்ததையெல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி முடிப்பீங்க. நீதி வழக்கு காரணமாக நின்றிருந்த வீட்டு கட்டுமான பணிகள் மீண்டும் நடைபெற தொடங்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி உடல் நலம் சீராக அமையும். மனதில் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து எதிலும் ஒரு கை பார்த்திடலான அளவுக்கு துணிச்சல்ல நீங்க இறங்கி வேலை செய்ய போறீங்க. கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடும். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்தபடியான மாற்றங்கள், சிலருக்கு நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமைய போகுது. வம்பு வழக்குகளை சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு தாங்க. உங்களுடைய எதிரிகளை வீழ்த்தி தடம் பதித்திப்பாங்க. பயணங்களால் ஆதாயம் உண்டு. நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை நிறைவேற்ற இது சரியான நேரமாகவும் அமையும். உங்க ராசி அதிபதி இடையில சில நாட்கள் வக்ர நிலையில அடைவாரு. இதனால கோபத்தை குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. நிதானத்தை கடைபிடிங்க. மனதுல மாறுபட்ட சிந்தனை ஓடலாம். ஏற்கனவே தெளிவாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்க மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களையும் மன சங்கடங்களையும் நீக்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்துல இப்போது சாதகமான பலன் கிடைக்க போகுது. மற்றவர்களுக்காக வாதாடியும் வெற்றியும் பெறுவீங்க. முன்கோபத்தை மட்டும் குறைத்துக்கோங்க. பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவங்க மீண்டும் நட்பு கொள்ளக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. பணவரத்து இந்த நேரத்துல அதிகரிக்குங்க.
மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றும். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள்ல நல்ல முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிக்கலாம். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. பெண்களுக்கு பொறுத்தவரை கருத்து வேற்றுமையால பிரிந்து சென்றுவாங்க. கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. மனதில் உங்களுக்கு புது தெம்பு உற்சாகமும் அதிகரிக்கும். கலைத்துறையில இருந்தீங்கன்னா அனைத்து வகையிலும் நன்மைகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறுங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியதாக கூட அமையும். வேலை பளு இந்த நேரத்துல அதிகரிக்கும். வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. அரசியல்ல இருந்தீங்கன்னா எந்த வேலையும் எளிதாக செய்து விடலாம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நேரமாக அமைய போகுது. வேலைகளை கூடுதல் கவனம் செலுத்துங்க, நன்மையை தரும். திறமை இந்த நேரத்துல உங்களுக்கு வெளிப்படுங்க. மாணவர்கள் பாதியில நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடங்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ராசியை பொறுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமையுதுன்னா, மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்கள் இருப்பவங்களுக்கு நீண்ட தூரத்துல இருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு நல்ல தகவலாக வந்து சேரும். கூர்மையான மதிநுட்பத்தால எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்துடுவீங்க. பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வருங்க. அடுத்ததாக வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் திருப்தி தரும் விதத்துல நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை நீங்க இந்த நேரத்துல விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சிகள் நல்லபடியாக முடியும். கடிதம் மூலம் வரக்கூடிய தகவல்களும் நல்ல தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. கஷ்டங்கள் அனைத்தும் குறைய தொடங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் பொறுத்தவரை உங்க உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து முடித்திடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தீங்கன்னா சாதகமான பலனையும் பதவி உயர்வும் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் இந்த நேரத்தை சாதகமான பலனை தரும். தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் இருக்கக்கூடிய சுந்தரகாண்ட பாராயணம் செய்வது உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நீங்கி மன தெளிவை தரும், காரிய வெற்றியை உண்டாக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை என்னன்னா, உங்க ராசி அதிபதியான புதன் பகவானுக்கு நீங்க புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதே போல புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளை வணங்கி வாங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வாங்க. நீங்க பிறருக்கு பணம் தர வேண்டிய சூழ்நிலை இருந்தா புதன் வெள்ளிக்கிழமையில உங்க கையால் தருவதை தவிர்த்திடுங்க. புதன்கிழமையில இளம் பச்சை நிற ஆடைகளை அணிவது உங்களுக்கான பணம் சம்பந்தமான விடயங்களை யோகத்தை உண்டாக்கும். தரமான தங்கத்தால் செய்த ஒரு அணிகலனை எப்போதும் பயன்படுத்துங்க. அதே போல மோதிரத்தை வலது கை மோதிர விரல்ல மரகத கல் பதித்த மோதிரத்தை அணிந்துக்கோங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரகநிலை பொறுத்து அடுத்து வருகின்ற நாட்களில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய நற்பலங்கள் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் நமோ நாராயணா என்னும் பதிவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பெருமாளின் அருளா இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல நாளாகட்டும். அனைவருக்கும் நன்றி நண்பர்.